குபேரனை எப்படி வழிபட்டால் செல்வம் பெருகும் தெரியுமா? செல்வம் என்பது இன்றைய வாழ்வில் மனிதனுக்கு இன்றியமையாத ஒன்றாக மாறிவிட்டது. செல்வத்தை ஈட்டுவதற்காக மனிதர்கள் அல்லும் பகலுமாக உழைக்கின்றனர். திருமகளின் பார்வையும் குபேரனின் அருளும் இருந்தால் ஒருவருக்கு செல்வம் குவிய ஆரம்பிக்கும். வாருங்கள், குபேரனை எப்படி வழிபட்டால் செல்வம் சேரும் என்று பார்ப்போம். திருமகளான மகாலட்சுமி தான் செல்வத்துக்கு அதிபதி. குபேரன் செல்வத்தை பராமரிக்கும் பணியைத்தான் செய்கின்றார். ஆகையால் எப்போதும் குபேரன் படத்துடன் மகாலட்சுமியின் படத்தையும் சேர்த்தே வணங்க வேண்டும். வியாபாரத்தில் நாம் மேற்கொண்டுள்ள தொழிலில் லாபம் கிடைக்க வேண்டுமானால் குபேரனுக்கு பாலாபிஷேகம் செய்து சிவப்பு நிற மலர்களால் அர்ச்சனை செய்ய வேண்டும். திருவண்ணாமலையில் கிரிவலம் வரும்போது மறக்காமல் குபேரலிங்கத்தை வழிபட்டு வந்தால் செல்வம் பெருகும். குபேரன் வடக்கு திசைக்கு அதிபதி என்பதனால் தான் வாழ பிறந்தவனுக்கு வடக்கு என்ற பழமொழியே உருவாயிற்று. குபேரனுக்கு உரிய நாள் வியாழக்கிழமை. அதுவும் பூச நட்சத்திரத்துடன் கூடிய வியாழக்கிழமை ரொம்பவே விசேஷம். அந்த நாளில் குபேரனை வழிபட்டால் அளவற்ற செல்வங்களுக்கு அதிபதியாகும் பாக்கியம் கிடைக்கும்.